அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்தியாவிலேருந்து தொடங்கிடலாம். தொடர்ந்து இந்தியாவை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு எனக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா ஒரு சில டைலாக்லாம் இருக்குது. காலையில் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன விவகாரம், அவ்வளோதான், நீங்களும் ரஷ்யாவும் சேர்ந்து ஒன்று இல்லாமல் போக போகிறீங்கன்ற மாதிரி சொன்ன டைலாக். அது இல்லாமல் அடுத்தடுத்த தலைவர்கள் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய பத்திரிகைகளும் வந்து இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நிகழ்ந்தது, என்ன நிகழப்போகிறது, என்ன நடக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் நம்ம மற்ற செய்தியை பார்க்குறோம். எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அவசரமான செய்தியாக இருந்தாலும் சரி, அது இஸ்ரேல் விவகாரம் இல்லை மற்ற விவகாரம் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா செய்தியை பார்த்துட்டு தான் மற்ற இடத்துக்கு நம்ம கிளம்ப போகிறோம். இன்றைக்கி ஒரு தீர்வு கிடைச்சாகணும் நமக்கு. அதனால் இங்கேருந்து பேசிட்டு நம்ம கிளம்பிடலாம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்தியா செய்தியை பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு அருமையான செய்தியை ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? ஜப்பான் ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு டோக்கியோ பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு டோல்கேட் ஒன்று. அந்த டோல்கேட் வந்து ஒரு சில தடங்கல் சூழ்நிலையின் காரணமாக அங்கே பவர் இல்லாதனால அங்கே டோல்கேட் பெருசாக வசூல் பண்ண முடியல. அதனால் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய கார் நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கோரிக்கை தான், இது மாதிரி எங்களால் வசூல் பண்ண முடியல, நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு பே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னது. ஆனால் இது இருபத்தி நாலாயிரம் வாகனங்கள் போச்சான். இருபத்தி நாலாயிரம் வாகனமும் அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்குள்ளே பே பண்ணிட்டாங்களாம். அன்றைக்கி காலையிலேருந்து ஒட்டுமொத்த வாகனம் நைட்டு பத்து மணிக்குள்ளே ஒருத்தர் கூட மிஸ் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக பே பண்ணிட்டாங்களாம். அதனால் நேர்மைக்கு பேர் போன ஜப்பான்ன்ற மாதிரிலாம் பயங்கர பெருமையாக வந்து போட்டிருந்தாங்க. நானும் ஷாக்காக நினச்சேன். நான் இங்கேயும் இந்தியாவையும் நான் நினச்சி பார்த்தேன். நான் சரி ஓகே, நம்மளும் கூடிய விரைவில் அந்த அந்த லெவலுக்கு வளரணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் சரி, உங்கள் மனசுக்குள்ளே ஆயிரம் கற்பனைகள் ஓடும். அந்த கற்பனைகளுக்கெல்லாம் நான் கொண்டு வந்து அங்கே பேச முடியாது. பட் நீங்கள் நிறைய கில்லாடிகள் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க விவகாரத்தை. நம்ம இப்போ என்ன அமெரிக்காவுடைய தகவல் போயிடலாம். அமெரிக்கானுடைய ட்ரெஸரியோட செக்ரட்டரி ஸ்காட் பெசன்ட், இதற்கு முன்பு வந்து ஜெனட் ஹெலன் அப்படின்னு ஒரு தாய் கிழவி இருந்தாங்க. அந்த தாய் கிழவி பைடன் போனதுக்கப்புறம் நீக்கிட்டு இவரு கொண்டு வராங்க. ஸ்காட் பெசன்ட் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க. திடீர்னு நீங்கள் இந்தியாவுக்கு அதிகமான வரி விதிக்கிறீங்க, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுக்க போகிறீங்க, ரஷ்யா விவகாரத்தில் ஏற்கனவே நீங்கள் பெரிய அளவுக்கு கடன் வாங்கி இருக்கீங்க, இதனால் குளோபல் இம்பேக்ட் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது, சப்ளை செயின் பாதிக்கப்பட்டால் அது உங்களுக்கு தானே சிக்கல் அப்படின்னா என்னங்க நீங்கள் இந்தியாலாம் அந்த அளவுக்கு குளோபல் ஆக்டர்ஸ்லாம் கிடையாதுங்க. குளோபல் ஆக்டர் அப்படின்னா not been a great global actor அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. அதாவது அவங்களால குளோபல் லெவல் அளவுக்குலாம் பெரிய தாக்கம்லாம் இல்லை இந்தியாவுக்கு, அவ்வளோ சீன்லாம் அங்கே இல்லை, பெருசாக அவங்க அவங்க உண்டு இருப்பாங்க, அவங்களால குளோபல் லெவலில் தாக்கம் ஏற்படாது, அதனால் நீங்கள் அந்தளவுக்குலாம் நீங்கள் ரொம்ப கற்பனையாக கொண்டு வந்து எல்லாம் நிறுத்தாதீங்க அப்படின்ட்டாரு. என்னப்பா இது? சரி ஓகே, இது வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கான்ஸ்பிரசி தியரிஸ் தியரி உடன்படுறதுக்கு இதுக்கப்புறம் அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து பேச ஆரம்பிப்பாங்க. பெரிய அளவுக்கான விமர்சனங்களை இதுக்கப்புறம் இந்தியா மீது வைப்பாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்தியா என்ன விதமான பதிலடிகள் கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி ஒரு விவகாரத்தை கையில் ஆண்டிருக்காங்க, ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றது உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்பு ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து அவசர அவசரமாக ஓடி வந்து ஒரு அஞ்சு முப்பது மணிக்கு, இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு முப்பது மணிக்கு திடீர்னு ஒரு பத்திரிகை செய்தி வெளியிடுறாங்க. எல்லாம் பாருங்கள், நேற்று சா நேற்று க சாயந்தரம் தான் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு தான் யார் பார்த்தாங்க, அவங்க பாகிஸ்தான் கிட்ட கூட இதுக்கப்புறம் இந்தியா வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும், நாங்கள் பாகிஸ்தானில் போயிட்டு ஆயில் ரிசர்வ் எடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிரட்டல் என்ன அப்படின்னா, நீங்கள்லாம் உங்களெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் டம்மி பொருளாதாரம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இந்தியாவுடைய பொருளாதாரமே அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போ இருந்த பொருளாதாரம் இல்லை, ஜென்ரலாகவே நம்மளோட பொருளாதாரமே வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்ல வராங்க. சரி, டெட் எக்கானமின்றதையும் சொல்கிறார். இந்தியாவுடைய டெட் எக்கானமி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார் இப்போ ப்ரெசண்ட்டாக. சரி, இதையெல்லாம் தாண்டி ராய்டர்ஸ் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னே இருந்தே ட்ரம்ப்போட வரி விதிக்கிறதுக்கு பயந்து ஒரு நூறு பர்சன்ட் டேரிஃபுக்கு பயந்து ஒட்டு மொத்தமாக ஒரு இருபது கம்பெனி இருக்குது. இருபது கம்பெனியில் பத்து நிறுவனம் வந்து அறுபது மில்லியன் டன்னுக்கு மேலே ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி ரஷ்யா கிட்ட வாங்குற நிறுவனங்களில் மிக முக்கியமான நிறுவனம் Hindustan petroleum, Bharat petroleum, Mangalore refinery petrochemical. இவங்க எல்லாமே வந்து ஓபெக் நிறுவனங்கள் நாடுகள் கூட்டியும் அப்புறம் வெஸ்ட் ஆப்பிரிக்கா நாடுகள்கிட்டயும் மிடில் ஈஸ்ட்கிட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காரணம், இந்தியாவுடைய மிரட்டலுக்கு பயந்து தான் அந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை. அது இல்லாமல் ஏற்கனவே ரஷ்யாவை பெருசாக டிஃபைன் பண்ணியிருக்கிறது இரண்டே இரண்டு நிறுவனம். ஒன்று வந்து ரிலையன்ஸ் ரிஃபைனரி, இன்னொன்று வந்து நயாரா எனர்ஜி. இந்த இரண்டு நிறுவனங்கள் தான் இவங்க தான் லார்ஜஸ்ட் பையர். பட் நயாரா நிறுவனத்துக்கு ரீசெண்டாக ஐரோப்பா பொருளாதார தடை விதிக்கும் போது மைக்ரோசாஃப்ட் ஓடி வந்து தனது சேவையை நிறுத்தினதுக்கப்புறம் ரெடிஃப் நிறுவனம் ஓடி வந்து ஒரு மணி நேரத்தில் நிவர்த்தி பண்ணிட்டு ஒட்டுமொத்தமாக அவங்க சாஃப்ட்வேரை தூக்கி அவங்ககிட்ட அனுப்புங்கன்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க ஓடி வந்து கேஸ் ஃபைலை ரிட்டர்ன் வாங்குங்க, நானே த திரும்பி சேவை கொடுக்குறேன்னு சொன்னதுக்கப்புறம் கூட நயாரா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இல்லைங்க நாங்கள் முடிச்சுக்கிறோம் அவங்க கதைன்ற மாதிரி சொன்னாங்க. அது அந்த கதையை நம்ம காலையிலே பார்த்தோம் நம்ம. பட் இப்போ இவங்க திடீர்னு இந்த செய்தியை ஓடி வந்து சொல்வதற்கான நிறைய காரணங்கள், நிறைய விஷயங்கள் நம்மளால் அலசி ஆராய முடியும். இது மாதிரி இதுக்கப்புறம் கிரிட்டிசைஸ்லாம் பெரிய அளவுக்கு நடக்கும். ஒருவேளை நிஜமாக இருக்குமோ அப்புறம் இன்னொரு ஆங்கிளில் கூட உங்களுக்கு ஒரு கொஷின் மார்க் போட்டுக்கலாம். ஏன்னா நார்மலாகவே ஒவ்வொரு நாடுமே இந்த மாதிரி பொருளாதார தடைகளை விதிக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அந்த நாட்டிலிருந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னா அந்த இழப்புகளை வந்து உங்களுக்கு சப்சிடியாக கொடுக்குறோம், நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்க, நாங்கள் பேக் போனாக இருந்து செயல்படுறோம், அந்த மாதிரியான பெரிய வார்த்தைகள்லாம் வந்து பயங்கரமாக சொல்லுவாங்க. பட் இந்தியா இன்னும் அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லலை. இதுக்கப்புறம் தான் சொல்ல போகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது ஆல்டர்னேட் சோர்ஸ் எடுக்க போகிறாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் உடனடியாக காலையில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, உடனடியாக நிறுத்த முடியுமானா தெரியல. பட் ராய்டர்ஸ் வந்து திடீர்னு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. எனியோ அவங்க இந்தியாவை டார்கெட் வைக்கிறாங்கன்றதை நான் பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் யூஏஇ வந்து எனக்கு திடீர்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, நாங்கள் திடீர்னு இன்னைக்கு இந்தியா கிட்ட பைலேட்ரல் அடிப்படையில் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் பேசியிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாயந்தரமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை யூஏஇ கிட்டேருந்து வாங்குவாங்களோ அப்படின்னு நினச்சா கூட இந்தியா இந்த விவகாரத்தில் எப்படி கையாண்டிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம பதினஞ்சு நாடுகள்கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்குகிறோம். க்ரூட் ஆயில் அண்டு கேஸ் எல்லாமே பதினஞ்சு நாடுகள்கிட்ட வாங்குகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ரஷ்யா இருக்காங்க, ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் பில்லியன் ஃபர் டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது சவுதி அரேபியா இருக்காங்க, ஜீரோ புள்ளி எண்பத்தி நாலு. அப்புறம் மூணு ஈராக், நாலாவது பிளேஸில் அஞ்சாவது அமெரிக்கா இருக்காங்க. அமெரிக்கா என்ன இப்போ இந்தியாவை மிரட்டுறாங்கன்னா, நீங்களை கொண்டு வந்து ரெண்டாவது பிளேஸில் உட்கார வைங்கன்றாங்க, ஃபஸ்ட் பிளேஸில் உட்கார வைங்க, எங்ககிட்ட வாங்குங்கன்றாங்க. அந்த வர்த்தக பற்றாக்குறை இதன் மூலயமா நிவர்த்தி பண்ணுங்க, ரஷ்யா கிட்ட வாங்குறது பதில் எங்கிட்ட வாங்குன்னு இந்தியாவை மிரட்டுறாங்க. ஆறு வந்து குவைத்து, ஏழு பிரேசில், எட்டு Iran, Oman, Nigeria, Colombia, Indonesia, Malaysia, Ivory Coast, Mexico. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மோனோபோலியா ஒரு பர்டிகுலர் நாடுகள்கிட்ட மட்டுமே வாங்காமல் நம்ம வந்து வா எலாபரேட்டாக இருக்கிறோம். எலாபரேட்டாக இருக்கிறனால நாளைக்கு முன்ன பண்ண திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி தடை விதித்து முடக்கணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி நாடுகள்கிட்ட இருந்து ஈஸியாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் அதிகம், இந்தியாவுடைய மக்களோட தேவை அதிகம் இல்லையா? அதனால் இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, என்ன விதமாக ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இந்தியா இன்று மாலை ஒரு செய்தி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கலை, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோன்னு வெளிப்படையாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த பதிலடி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இந்த வர்த்தக பற்றாக்குறையில் ஒன்று விவசாய பொருட்களை வாங்குங்க, அப்படி இல்லைன்னா எங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்ற இராணுவ பாகங்களையோ மீதியை வாங்குங்கன்னு சொன்னப்பட்டது. இன்னைக்கு இந்தியா எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்கள் வாங்கலை, வேணால் மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் ஏதாவது பண்ண முடியுமா, உங்களுடைய பங்களிப்பு இருக்குமான்றதை நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிட்டாங்க. இது வெளிப்படையான ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இது வந்து ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே இந்தியானுடைய அதிகாரப்பூர்வ செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இன்னும் வரல. அதுவுமே நோட் this point. ராய்டர்ஸும் இன்னும் அதிகார குறிப்பில் வரல, ப்ளூம்பர்க் பத்திரிகையிலிருந்து அதிகார குறிப்பு, அதாவது வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பாக வெளிப்படையாகவே ஒரு கடிதம் ஒன்று எழுதுவாங்க. அந்த கடிதத்தில் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்களா இல்லை, ஆனால் மறைமுகமாக சொல்லிட்டாங்க. அந்த பேச்சுவார்த்தை நடத்துது இல்லையா, அப்போ அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த பேச்சுவார்த்தையில் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே வெயிட் அண்ட் சி. அமெரிக்காவுடைய பார்வையில் இது வரைக்கும் அதிகமான வரியில் ஃபஸ்ட்டு பிரேசில் இருக்காங்க, அப்புறம் லாவோஸ் இருக்காங்க, பங்களாதேஷ் பங்களாதேஷ் முப்பத்தஞ்சு இருக்காங்கன்றதை சொல்கிறேன். அப்புறம் மியான்மார், கம்போடியா, தாய்லாந்து, ஒரு லிஸ்ட்டை பார்த்துக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் ரொம்ப லீஸ்ட்டாக இருக்கிறது பதினஞ்சு பர்சன்ட் வரை ஐரோப்பா, மீதி ஜப்பான் பதினஞ்சு பர்சன்ட், மீதி எல்லாமே இந்தோனேசியாவிலிருந்து பத்தொம்பது இருபது தான். நம்ம இருபத்தஞ்சி பர்சன்ட் இருக்கிறோன்றது ஒரு கூடுதல் தகவல். சரி, மற்றொரு ஏசிய நாடுகள் மீது என்னெல்லாம் வரி வச்சிருக்காங்கன்னா, இலங்கை நாற்பத்தி நாலு, மியான்மார் நாற்பத்தி நாலு, பங்களாதேஷ் முப்பத்தி ஏழு. ஏசிய நாடுகளில் பூட்டான், ஆப்கானிஸ்தான், நேபாள் இவங்களுக்கு பத்து பர்சன்ட், இந்தியா வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வச்சுருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இருபத்தொம்போது பர்சன்ட் வரி. பேச்சுவார்த்தை நடத்திட்டனாலும் நான் அந்த வரியை பற்றி ஒன்றும் முழுசாக பேசலாம். நான் குறிப்பாக நான் ஏசிய நாடுகளை பற்றி சொல்லுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இதில் பெரிய அளவுக்கான ஒரு கான்ஸ்பிரசி தியரி அடங்கியிருக்கு. ஏன் திடீர்னு இவங்க இந்தியாவுக்கு குறி வைக்கிறாங்கன்னா திடீர்னுலாம் கிடையாது, அந்த தியரிக்கு உட்படணும். ஃபஸ்ட்டு அவங்க ரஷ்யா, நான் பல தடவை சொல்லியிருக்கிற விஷயங்கள் அதுதான். ஃபஸ்ட்டு ரஷ்யா, அடுத்தது சீனா, அதுக்கப்புறம் இந்தியா. அது காலத்தின் கட்டாயம். இந்தியா கை வைத்தே, அமெரிக்கா வந்து கை வைத்தே தீரும். அதெல்லாம் வந்து இது விதிவிலக்கெல்லாம் கிடையாது. பட் நான் ரொம்ப லேட் ஆகும்னு நினச்சேன். பட் ரொம்ப சீக்கிரமாக நெருங்குறாங்கன்றது தான் எனக்கு ஆச்சரியமான விஷயம் கூட. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நீங்கள் ஒரு டிஸ்பிளேல பார்க்குறீங்களே, இவர் தான் ஜென்ரல் நார்மன் ஷிப்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. ஏன்னா இந்தியா இந்தியான்னு வருது பாருங்க, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் வந்து நம்ம நம்ம வாஸ் பெரிய அளவுக்கு இருக்கும், போர் விமானங்கள் மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு உலகம் சூழ்ந்து இருக்கிற சமயத்தில் ஏசிய நாடுகள் கீழே நம்மளுடைய பர்ச்சேசிங் பவர் வந்து இல்லை. ஏன்னா நாளைக்கு காலப்போக்கில் நம்மளுக்கு வந்து மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் பேரல் வந்து நம்மளுக்கு தேவைப்படும் நார்மலாகவே. ஏன்னா போர் விமானங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுத்த அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது காலகட்டத்தில் அந்த அளவுக்கான போர் விமானங்கள் போர்க்கப்பல்களோட தேவையோட கெப்பாசிட்டியெல்லாம் அதிகமாகிடும். அதனால் நம்ம ஒரு பர்டிகுலர் பகுதியில் மட்டுமே நம்ம எண்ணெய் நிறுவனங்களோ எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளோ இருந்தது அப்படின்னா நாளைக்கு போர் காலங்களில் வேறு ஒரு காலங்களில் இந்த இடத்துல நம்ம லாக் ஆகிடுவோம், ஒட்டுமொத்தமாக நம்ம கட் பண்ண மாதிரி ஆகிடும். அதனால் அதற்காக அதற்காகவும் அதை நோக்கி நம்ம நகர வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த கான்ஸ்பிரசி தியரியை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தானில் முக்கியமான ஒரு எண்ணெய் கிணறை நாங்கள் எடுக்க போகிறோம்னு சொன்னாங்க. அந்த எண்ணெய் கிணறும் வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தான் அதுக்கு மிக முக்கிய பங்குன்னு நம்ம லிபரேஷன் லிபரலேஷனில் லிபரேஷன் ஆர்மி தான் மிக முக்கிய பங்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கோம், பாகிஸ்தானில் கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் வந்து மூன்று மிகப்பெரிய அளவுக்கு வேலை செய்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மொசாத், அதுக்கப்புறம் அவங்க சிஐஏ, அதுக்கப்புறம் ரான்னு சொன்னாங்க. இதை வைத்து தான் பாகிஸ்தானை வந்து மிரட்டுறாங்க. இந்த எண்ணெய் நிறுவனத்தை கொடுத்ததுக்கான இன்னொரு காரணம் கூட என்ன அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானோ சீனாவோ அந்த இடத்துல நிறுவனாங்கன்னா பலுச்சிஸ்தான் அடிச்சிடுவாங்க. அந்த இடத்துல அவங்க எப்போவுமே இல்லாத மாதிரி பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க கண்டுபிடிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், இன்ன வரைக்குமே அவங்க அவங்களால பண்ண முடியாது. சீனா ரிஜெக்ட் பண்ணதுக்கான காரணமும் அதுதான். அதே அமெரிக்கா அந்த இடத்துல வந்தது அப்படின்னா பலுச்சிஸ்தான் ஓகே பண்ணிடுவாங்க. அதே மீறி அடிச்சாங்கன்னா இவங்க அவங்கள காலி பண்ணிடுவாங்கன்றது பாகிஸ்தானுடைய கணக்கு. அதனால இன்னைக்கு வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. சரியா, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கண்டுபிடிச்சது இப்போ காலத்தின் கட்டாயம் அவங்க வெளியில கொடுக்க வைக்கிறாங்க. இது என்றோ எழுதி வைக்கப்பட்ட ஒரு தியரின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு இங்கே கீழே தேவை. இன்னொரு நான் வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன் நான். இந்த வரைபடத்தில் அடுத்த ஆயில் ஃபீல்டு வந்து பே ஆஃப் பெங்கால் வந்து கண்டிப்பாக அவங்க அமெரிக்காவுக்கு தேவை. ஏன்னா சீனாவை நெருங்கும் போது மற்ற விவகாரத்துலேயும் இந்த இடத்துல அவங்களுக்கு தேவைப்படுது. இந்த இடத்துல தேவைப்படும் போது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட நிறைய தடவை இந்த இந்த தியரியை சொல்லியிருக்கேன். கீழே தாய்லாந்து, அப்படியே மேலே போனால் தாய்லாந்துக்கு மேலே பங்களாதேஷாக இருக்கட்டும், அந்த பக்கம் கீழே வந்தது அப்படின்னா மியான்மராக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சமீப காலமாக ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி பங்களாதேஷில் என்ன நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பக்கம் வரி விதிச்சு வச்சுருக்காங்க. அதை டீலுக்கு வர வைப்பாங்க. டீலுக்கு வர வைத்து இந்த கா கான்ஸ்பிரசி தியரிக்கு ஒத்து வருவாங்க.
இந்த பகுதியும் இன்னொரு வரைபடத்துலையும் காட்டுறேன் உங்களுக்கு, ரவுண்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். பே ஆஃப் பெங்காலில் petroleum and natural gases, hydrocarbon, mineral ores, fishing stock, அப்புறம் ஒட்டுமொத்தமாக அந்த குளோபலுடைய ஸ்டா ட்ரேடில் முப்பத்தி மூணு பர்சன்ட் இங்கே அடங்கியிருக்கு. அதனால் கண்டிப்பாக அமெரிக்காவோட ப்ரெசன்ஸ் இந்த இடத்துல எதிர்பார்க்குறாங்க. அவங்க மிசோராமுக்கு கீழே இந்த இடத்துல எதிர்பார்க்குறாங்க, மியான்மரை வைத்துன்றாங்க. இன்னொரு தேதியை கூட நம்ம உறுதிப்படுத்தணும். ரீசெண்டாக கூட இந்தியா வந்து அந்தமான் சி பக்கத்தில் யாருக்கிட்டையும் இல்லாத அளவுக்கு ரெண்டு கோடிக்கு மேலே இருபத்தோரு கோடி லிட்டருக்கு மேலே நம்ம வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. இது கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஓஎன்ஜிசி மற்ற எல்லா ஐ மீன் மற்ற அந்த அரபு நாடுகள் இருக்கிற எண்ணெய் ரிசோர்ஸை விட நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குன்ற ஒரு தியரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன எதை நோக்கி நகருவாங்க, அதனால தான் கொஞ்சம் லேட்டாக வந்தது. ஒரு நாட்டுக்கிட்ட மட்டும் எண்ணெய் வளம் இருக்குது, மற்ற எல்லா வளமும் இருக்குன்னு தெரிஞ்சுது அப்படின்னா அவரை சீக்கிரம் கழுகு பார்வையில் மாட்டின மாதிரி தான் அது. ஏன்னா நான் நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கேன். நான் ஒரு விளம்பரம் கூட வரும், அந்த மணலில் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் வந்து தோண்டுவான். தோண்டும் போது பார்த்தோன்னா திடீர்னு எண்ணெய் வளம் எண்ணெய் வளம் இருக்கிற மாதிரி தெரியும். அப்படியே ஒரு போர்வை மாதிரி போட்டு மறைச்சிட்டு இப்படி சுற்றி முற்றி பார்ப்பாங்க. உடனே ட்ரம்ப் வந்து இப்படி எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா அவ்வளோதான் அந்த நாடு காலி. ஒருத்தர் வந்து ஆயில் ரிசோர்ஸ் இருக்குன்னு பெருசாக கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது அமெரிக்காவின் கடை கண்ணிலே விழுந்தது என்றால் அந்த நாட்டுக்குள்ள என்னெல்லாம் முடியுமோ அந்த அளவுக்கான வேலைகளை சித்து வேலைகளை செஞ்சிருவாங்க. அடிக்கடி அவங்க டெமோக்ரஸியை விரும்புவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளை வைத்து பெரிய அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. ஆளுங்கட்சி இல்லைன்னா ஒன்று அரசு பணி தானே வச்சு, அப்படின்னா எதிர்கட்சிகள் அது மாதிரி வேலைகள்லாம் மற்ற எல்லா நாட்டிலையும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இங்கே இந்தியாவில் அந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படின்லாம் ஒரு கேள்விக்குறி வைத்துக்கலாம். அதற்காக நம்ம பொத்தாம் பொதுவாக எம்டியாக யாரையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. எல்லாத்துக்குமே அது இந்தியான்ற பற்று இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம ஒரு செய்தி வாசிப்புக்காக சொல்லிட முடியாது, இந்தியா அவ்வளோ சீக்கிரம் நம்ம விட்டு கொடுத்துடவும் முடியாதுன்றலாம் நான் கூடுதல் தகவலாகவும் சொல்லிடுறேன். நான் நீங்கள் யாரும் ஒன்று தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் அது ஒரு கான்ஸ்பிரசி தியரியில் நான் சொல்கிறேன் நான். ஆனால் இன்னொரு விஷயத்தை கூட நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்தியா வந்து ஏ எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னொடனே சரி ஓகே, இப்போ துருக்கி கிட்ட மறுபடியும் பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். துருக்கி கிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னா, இவங்க துருக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஹீரோ ஃபைட்டர் போய் நான் வாங்குகிறோம் ஒரு நாற்பத்தஞ்சு பக்கம் திடீர்னு அனௌன்ஸ் பண்ண உடனே இப்போ அமெரிக்கா ஓடி போயிட்டு என்ன உங்களுக்கு பிரச்சனை, இதில் ஒரு சில சட்ட சிக்கல்லாம் இருக்குது, நாங்கள் F sixteen S four hundred இஷ்யூவாக இருக்கட்டும், எஃப் தேர்ட்டி ஃபைவ் இது எல்லாத்தையும் நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம், கொஞ்சம் பொறுமையாக இரு, அதனால் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லி வைத்திருக்காங்களாம். ஸோ நான் நினச்சிக்கிட்டேன், நான் பிஸ்னஸுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க இவங்க, எப்படினாலும் பேசுவாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. அமெரிக்காவுடைய வீக்னஸை கண்டுபிடிச்ச சோமாலியா லேண்டை வந்து சோமாலியா சோமாலியாவிலிருந்து இந்த புண்ட்லேண்ட்லேருந்து பிரிஞ்சு சோமாலியா லேண்டு தனி நாடுக்கான கோரிக்கை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் சோமாலியா வந்து அங்கீகரிச்சதானா இல்லை. சமீபத்தில் ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன், இந்த சோமாலியா லேண்டு இருக்கக்கூடிய ஆர்மியும் இவங்களும் பெரிய அளவுக்கு ஒன்றா பயங்கரமாக ஃபைட் பண்ணுற ரேஞ்சுக்கு எல்லை பகுதியில் முட்டி மோதிட்டு இருக்காங்க. அமெரிக்கா தலைமையில தட்டி என்ன அங்கே விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ சோமாலிலேண்ட் வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, ஐயா எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான், இங்கே ஏகப்பட்ட ரிசர்வ் இருக்குது, அந்த ரிசர்வ் எல்லாத்தையும் நீங்களே கூட எடுத்துக்கோங்க, நீங்கள் ஒரு நேவல் பேஸை ஒன்று உருவாக்கிடுங்க இந்த இடத்துல, அது இல்லாமல் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க, ஆனால் எங்களுக்கு உங்கள் வாயால் சோமாலியா லேண்டை வந்து எங்களுக்கு அங்கீகரிச்சிருங்க ஐயா அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வைக்க அவங்களும் ஓகே ஓகே கன்சிடர் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல சோமாலியா லேண்டு பக்கத்தில் அவங்களுடைய நேவல் பேஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நேவல் பேஸ் மீது எதுவாக இருந்தாலும் போர்ட் எல்லாமே வந்தது அப்படின்னா அங்கே ஏற்கனவே எமினி யகூதிகள் பெருசாக தாக்கல் நிகழ்த்துறாங்க. இந்த செங்கடல் பகுதியில் கண்டிப்பாக அவங்களுடைய தேவை. ஏன்னா டிஜிபௌட்டியில் ரஷ்யாவுடைய செல்வாக்கோ இல்லை சீனாவுடைய செல்வாக்கோ அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அமெரிக்கா அந்த இடத்துல நிறுவிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதையெல்லாம் பார்க்கும்போது சோமாலியா லேண்ட் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, அமெரிக்காவை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை நான் கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அமெரிக்கா. ஏன்னா நேற்று அரபு நாடுகள், அது இல்லாமல் ஐரோப்பா நாடுகளில் மிக முக்கியமான நாடுகள் பிரான்ஸ், யூகே போன்ற நாடுகள்லாம் பயங்கரமாக பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கைகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். டூ ஸ்டேட்டுக்கான சொல்யூஷன்லாம் ரொம்ப கிளியராக இருக்கும்னு நேற்று பயங்கரமாக பேசினாங்கல்ல. ஆனால் இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒரு செக் வச்சிட்டாங்க அமெரிக்கா. இரண்டு இது மேலே அஃபீஷியலாக பொருளாதார தடை போடுறாங்க. ஒன்று வந்து பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர் ஆர்கனைசேஷன் பிஎல்ஓவும், பாலஸ்தீன் அத்தாரிட்டி அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன் அத்தாரிட்டி, இந்த இரண்டுக்கும் வந்து குளோரிஃபையிங் ஆஃப் டெரரிசம்னு சொல்லிட்டு அவங்க மீது பொருளாதார தடை மட்டும் இல்லாமல் அவங்க அமெரிக்கா உள்ள வரது தடை விதிக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க டெக்ஸ்ட் புக்கில் பாடங்களை மட்டும் கற்பிக்காமல் ஜூஸ் மீது வெறுப்பு, மற்ற மக்கள் மீது வெறுப்பு, அமெரிக்கல் மீது வெறுப்பெல்லாம் புகுத்தி அவங்க வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஐநாவும் பெருசாக உதவி பண்ணுறதுனால இதை கண்டுகொள்ளாத International Court of Justice, International Criminal Court எல்லாத்துக்கும் நாங்கள் அடுத்தடுத்து தடைகளை விதிக்கிறோன்றாங்க. ஸோ என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நாங்கள் தடை விதிக்கப்பட்ட ஒரு இயக்கம், ஒரு கட்சி, பாலஸ்தீன் லிபரேஷன் லிபரேஷன் ஆர்மி ஆகட்டும் இல்லை பாலஸ்தீன் அத்தாரிட்டியாக இருக்கட்டும், இவங்க தான். இப்போ இப்போ முகமது அப்பாஸ் அவர் தான் கேர்டேக்கர் அவர் பாலஸ்தீனத்தில். இனி அவர் வர முடியாது, தடை செய்யப்பட்ட இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னைக்கு அது சொன்னதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, ஓ கெனடா நீங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறீங்கல்ல, I will hit hard, உங்களை மீது நான் ஹார்டாக ஹிட் பண்ணுறேன்னு ஒரு மிரட்டல் விடுக்கிறார். அப்போ கனடாவை மட்டும் தான் நீங்கள் ஹார்டாக ஹிட் பண்ணுவீங்களா? அப்போ கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் நீங்கள் எல்லா அக்ரிமெண்ட்டும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார், நாங்கள் செப்டம்பர் மாதம் பாலஸ்தீனத்துக்கான அத்தாரிட்டியை நாங்கள் கண்டிப்பாக கொடுத்தே தீருவோன்றாங்க. மற்ற நிறைய நாடுகள் அடுத்தடுத்து சொல்ல வராங்க. ஜெர்மனியை ஓடி வந்து கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஜெர்மனி அப்படி அனௌன்ஸ் பண்ணதுக்கு தான் அந்த பென்குவிர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, எண்பது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த நாசிக்களோட அந்த கொள்கையை சப்போர்ட் வந்து என்னால் பார்க்க முடியுது, எங்கள் இனத்தை கொன்று குவிச்ச அந்த நாசிகளோட கொள்கையை இப்போ பாலஸ்தீனத்தின் மூலியமாகவும் ஹமாஸ் மூலியமாகவும் அதை நிறைவேற்ற நினைக்கிறாங்க ஜெர்மனின்ற ஒரு குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டுலால ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. தனது கடும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறாங்க ஜெர்மனிக்கு பென்குவேர். பென்குவேர் வழக்கமாக மைக்கை பிடிச்சா கத்துவார், மைக்கு சம்டைம் உள்ள கூட போயிருக்கு, அது வேறு விஷயம். அமெரிக்காவின் செல்ல பிள்ளையான எஸ்டோனியா நேற்று என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் ஆமாம் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கான அங்கீகாரம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க திடீர் என்று இல்லை இல்லை நாங்கள் அங்கீகரிக்கலை, கொஞ்சம் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவை பார்த்துட்டு எப்பவுமே அவங்க அமெரிக்கா செல்ல பிள்ளைகள் இல்லையா, அமெரிக்கா அங்கே பாருப்பா வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா தலைவரே வெள்ளைக்காக்கால தலை மேலே பாருங்க லைட்டாக நீல கலர் பெயிண்ட் அடிச்சிருக்குன்னு சொல்கிற ஆளுங்க அவங்க, அதனால கூட அப்படி சொல்லுவாங்கன்னு நம்ம நினைக்கிறேன் நான். ஸோ பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்ற நாடுகளுக்கு இனி அமெரிக்கா அடுத்த கட்ட ப்ரெஷரை கொடுக்குறாங்கன்றது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. சரிங்க, பாலஸ்தீனத்துக்குள்ளே போகணும், காசாவுக்குள்ளே போகணும் அப்படின்னா யூஎன்ஆர்டபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் உணவுப் பொருளோட ஒரு டீமை உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்க அனுப்பும்போது அவங்க கண்ணு முன்னாடியே உணவுக்காக காத்திருக்கிற மக்கள் அந்த லைனுக்கு இந்த பக்கம் வரக்கூடாதுனால அந்த நிலப்பகுதியில் ஷூட் பண்ணுறாங்கல்ல, அந்த பதிவை கூட காட் ஷோ பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய விமர்சன ரீதியாக முன் வைத்தாங்க ஒன்று. இன்னொரு விஷயம், பாலஸ்தீனம் என்ன சொன்னாங்கன்னா, பாலஸ்தீனம்னா காசாவுக்குள்ளார இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் வந்து இன்று நூற்றி ஐம்பத்தி ஒரு பாலஸ்தீன மக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, எண்பத்தோரு சில்ட்ரன் எண்பத்தி ஒம்பது பேர் வந்து பசி பட்னியால் இறந்து போகிறாங்கன்றாங்க. ஆனால் நிறைய ஃபோட்டோஸ் வந்து வருது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பசி பட்னியால் இருக்கிறாங்களா இல்லை என்னன்னு எனக்கு அதுக்கான கிரெடிபிலிட்டி இருக்குது. ஆனால் எனக்கு முழுசாக காசானுடைய அத்தாரிட்டி அது எப்படி சொல்கிறாங்க, அது எந்த அதுக்கான ஆதாரங்கள் என்னன்றது எனக்கு முழுசாக என்னால் அக்செப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் எனக்கு டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வழக்கமாக அவங்க டெய்லி ஒரு நாளைக்கு லிஸ்ட்டு சொல்கிறாங்க நூற்றம்பது நூற்றி அறுபதுன்ற மாதிரி. ஆனால் இறப்புகள் இருக்குது இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது இறப்புகள் பார்க்க முடியுது. ஆனால் இவங்க கவுண்ட் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஏற்கனவே இதே அவங்க டீமில் இருக்கக்கூடிய ஐநா கூட என்ன சொன்னாங்கன்னா, பாலஸ்தீனம் அத்தாரிட்டி கிளைம் பண்ணுற அளவுக்கு டெத் இன்ன வரைக்கும் இருந்தது அப்படின்னா இந்நேரம் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் தாண்டி இருக்கும், அந்த அளவுக்கு இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் நான் ஹோல்டு பண்ணுறேன் நான். ஆனால் ஆஸ்திரேலியா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இன்னும் செய்தியாளர்களை உள்ளே அனுப்பணுன்றாங்க. யார்? செய்தியாளர்களை பெரிய அளவுக்கு காசாவுக்குள்ளே அனுப்பணுன்றாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், ஐயா காசாவுக்குள்ளே எல்லாருமே செய்தியாளர் தாங்க, உங்களுக்கு கிடைக்காத பதிவுகள் கிடையாது, இன்ச் பை இன்ச் வந்து உங்களுக்கு இப்போ பத்திரிகை கிடைக்குது, அந்த அளவுக்கு நியூஸ் கிடைக்குது. அங்கே செய்தியாளர்கள் மீது தாக்கப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற உலகத்தில் மற்ற எந்த நாடுகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு என்னென்னா, காசாவுக்குள்ளார ஒரு சின்ன விவகாரம் கூட அது குளோபலைஸ் ஆக்கப்படுகிறது, பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் தெரியப்படுத்துகிறாங்கன்றதை நான் நான் அதை வெளிப்படையாகவே வைக்கிறேன். நான் இது ஆஸ்திரேலியா எந்த ஆங்கிள் எனக்கு சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த பத்திரிகையாளர்கள் ப்ளஸ் உலக நாடுகளோட ப்ரெஷரின் காரணமாக தான் இஸ்ரேல் உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்புகிறாங்க. இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் உணவுப் பொருளை உள்ளே அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் அந்த இடத்துல சிறப்பாக தானே செயல்பட்டு இருக்காங்கன்றது நான் கூடுதலாக பார்க்க முடியுது. அதனால் பத்திரிகையாளர்கள் இல்லை, பத்திரிகை சுதந்திரம் வந்து தடுக்கப்படுகிறது அப்படின்னா அதை ஏற்றுக்க முடியாது. என்னால் காசாவுக்குள்ளார எல்லா நிகழ்வுகளும் யாருக்கு தெரியுதோ இல்லையோங்க ஐயா, சாதாரண ஒரு மூலையில் இருக்கிற ஒரு யூடியூபரான எனக்கே கம்ப்ளீட்டாக எல்லா நிகழ்வுகளும் சாதாரணமாகவே ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது வீடியோ பதிவு ரிசீவ் ஆகுது, சர்வசாதாரணமாக ரிசீவ் ஆகுதுன்றது நான் கூடுதல் தகவலாக சொல்லிடுறேன். நான் அதை நான் எனக்கு டைம் இல்லாதனால மற்ற இல்லாதனால வெளியிட முடியலன்றது நான் அடிஷ்னலாக சொல்ல முடியும் நம்ம. ஆனால் இவ்வளோ பேசுகிறவங்க ஐரோப்பாவில் இதே பத்திரிகை சுதந்திரம் இருக்கான்னா கிடையாது. இன்றைக்கி கூட ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஏழு பத்திரிகை நிறுவனங்கள் மீது தடை விதிக்கிறாங்க. அவ்வளோதான், நீங்களே இருக்கக்கூடாதுன்றாங்க. வெளிப்படையாகவே எக்ஸலத்தை மிரட்டுறாங்க, நாங்கள் சொல்கிற செய்தி தான் வெளியே போடணுன்றாங்க, வெளியிடணுன்றாங்க. ஆனால் காசாவை விட மிக மோசமான அளவுக்கு பத்திரிகையாளர் சுதந்திரம் அது சர்வதிகார முறையில் தடுக்கப்படுகிறது, உக்ரைனில் தடுக்கப்படுகிறது. ஆனால் இங்கெல்லாம் இது வரைக்கும் கேட்குறாங்களான்னா இன்ன வரைக்கும் கேட்டது இல்லை என்பதும் கூடுதல் தகவலாக நான் உங்களால் உங்ககிட்ட சொல்ல முடியும். நம்ம கோட்டாவின் அடிப்படையில் தொடர்ந்து எங்கள் எமினி அவதிகள் என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கான தாக்கலே என்னலே இன்னைக்கு கோட்டாவுக்கு அனுப்புனீங்களா ஐயா, இன்னைக்கு அனுப்பிட்டுங்க ஐயா அப்படின்னு கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் தனது தொடர்ந்து தனது கோட்டாவின் அடிப்படையில் அனுப்பிட்டே இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஹெஸ்பொல்லானுடைய தலைவர் நேம் கோஷம் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஆயுதங்களை லெபனானுக்கிட்ட சப்மிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் நான் உறுதியளிக்கிறேன், எங்களுடைய ஆயுதங்கள் லெபனான் அரசுக்கு எதிராக ஒரு சிறு துரும்பு கூட நாங்கள் பண்ண மாட்டோம், ஒரு சின்ன தெரியாமல் கூட எதுவும் பண்ண மாட்டோம். எங்களுடைய பொதுவான எதிரி இஸ்ரேல், இஸ்ரேலால் நாளைக்கு லெபனானுக்கு ஆபத்து வரும்போது நாங்கள் தான் உங்களை காப்பாற்ற போகிறோம். அதனால் அமெரிக்காவுடன் இணைந்து நீங்கள் பாட்டுக்கு ஆயுதங்களை சப்மிட் பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னா எங்களால் ஏற்றுக்க முடியாது. அது அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்களோட கோரிக்கை நான் பின்வாங்க மாட்டேன்ட்டாங்க. அரபு நாடுகளோட வேலை என்ன, கண்டனம் தெரிவிப்பது தானே. அவர்களால் என்ன பெருசாக தாக்கம் ஏற்பட்டு விட்டதுன்னு கொஞ்சம் காண்டில் பேசிட்டார். ஏன்னா அரபு நாடுகள் என்னைக்கு ஹமாஸுக்கு எதிராக வந்தாங்களோ அதனால் மனுஷன் கொஞ்சம் டென்ஷனாகவே பேசினாருன்றதை பார்க்க முடியுது. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் சிரியாவுக்குள்ளார குறிப்பாக அந்த குர்தீஸ் மக்களுக்கு இடையில திடீர்னு ஒரு IS attack இருந்ததாகவும் அங்கே ஒரு சில பேரில் துப்பாக்கி சூடு இருந்ததாகவும், குறிப்பாக அமெரிக்கானுடைய எண்ணெய் கிணறுகள் இருக்கக்கூடிய பகுதியில் அடுத்தடுத்து குறி வைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா இந்த இடத்துல எண்ணெயை கொஞ்சம் திருடிட்டு போயிட்டு இருக்காங்க, அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் டார்கெட் வச்சுட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இந்த வீடியோட நிறைவு பகுதியில் நான் ஈரானோட க்ளோஸ் பண்ணிடுறேன். நான் பெசஸ்கியன் அவர்கள் வந்து இன்றைக்கி நாடாளுமன்றத்திலையும் சரி கூட்டுக்குழுவிலும் பெரிய அளவுக்கான விளக்கம் கொடுக்குறார். நம் நாடு எப்பவுமே இல்லாத அளவுக்கான தண்ணீர் பஞ்சம், எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. அது தெஹ்ரான்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம அடுத்த ரிசோர்ஸை நோக்கி போக வேண்டும், அது வரைக்கும் மக்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்குன்னா இருக்க வேணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா பெரிய அளவுக்கான பாதிப்பாங்க, வாட்டர் கிரைசிஸால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வைத்து தான் இஸ்ரேல் அடிக்கடி வீடியோ வெளியிடுறாங்க, நாங்கள் உங்களுக்கு அதை சொல்யூஷன் பண்ணி கொடுக்குறோம், ஆட்சியை வந்து நீங்கள் மாற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கேட்டுட்ருக்காங்க. பட் நான் நினச்சேன், நான் ஈரானுக்குள்ளார சின்ன சின்ன போராட்டங்களை அரசாங்கத்தை எதிர்த்து நடக்குதா நான் கொஞ்சம் விசாரிச்சுட்டு கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த வரைபடங்கள் பாருங்கள், இரண்டு இடத்துல ஈரானுக்கு எதிரான ஆன்டி கவர்மெண்ட் ப்ரோட்டஸ்ட் நடந்துட்டுருக்கு.
ஒன்று, ஈராக்கில் இருக்கக்கூடிய மேபி குர்திஸ் படைகள்னு சொல்கிறாங்க. குர்திஸ் மிலிட்டன்ஸ் வந்து ஐஆர்ஜிசியோட பேஸை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க Member of the guard and officer வந்து அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. ஸ்டார் மார்க் இருக்குல்ல அந்த இடத்துல. ஈராக் ஈரான் பார்டரில் பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா ஜெய்சல் அடல் மிலிட்டன்ஸ் வந்து ஜக்தன்ற பகுதியில் பெரிய அட்டாக் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல அசா அசாசினேஷன்லாம் நடந்திருக்கு. ஸோ இரண்டு பகுதியில் ஈரானுக்குள்ளார இந்த குர்திஸ் ஃப்ரீ லைஃப் பார்ட்டி பிஜேஏகேவும் ஜெய்சல் ஹடல் அப்படின்ற குரூப் எந்த பக்கமும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு ஏதோ சம்திங் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிரியா தனது சந்தர்ப்பத்தை வந்து கொஞ்சம் கெடுத்துக்கிறாங்க. ஏன்னா சிரியானுடைய இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்டும் இன்டெலிஜென்ட் குரூப்ஸும் அப்புறம் சிரியாவுடைய டிஃபென்ஸும் அப்புறம் ஃபாரின் மினிஸ்டரும் திடீர்னு ரஷ்யா கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை என்ன, அதனுடைய ரிசல்ட் என்னன்னு தெரியல. பட் கூடிய விரைவில் அகமது சஹாரா அவர்கள் கூட வராருன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சிரியா இப்போ தான் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தை நீக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் மீது கரிவும் பரிவும் பாசமும் வந்து நெருங்கிட்டு இருக்காங்க. பட் ஏன் நீங்கள் கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான். இல்லைன்னா அமெரிக்கா சாதாரண ஆளா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் மீது பொருளாதார தடையெல்லாம் நீக்குவதற்கான காரணம் நீங்கள் போய் ரஷ்யா கிட்ட உறவாடி பேசி சிரிச்சிட்டு வரதுக்கு தான் அவங்க வந்து பொருளாதாரத்தை நீக்கினாங்களான்னு மனசுக்குள்ளே போய் வெந்துட்டு இருப்பாங்க அமெரிக்கா தரப்புல இருந்து. மறுபடியும் இவங்க நேற்று வரை நல்லவர்களாக நல்லவர்களாக இருந்தவர்கள் திடீரென்று அவர்கள் தீவிரவாதிகளாக முத்த குத்து முத்திரை குத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க நினைச்ச ஆளுக்கிட்ட பேசணும், நினைச்ச ஆளுக்கிட்ட சிரிச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆளை மாற்றி சிரிச்சிட்டோம், ஆளை மாற்றி பண்ணாங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது கடைசியில் சிரியாவும் விதி விழிவுது ஏன்னா வரிவிது அது என்னங்க சொல்லுங்க, ஐயோ என்னங்க இவ்வளோ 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 மோசமாக இருக்கேன் நான், வரி விது ஏதோ ஒன்று விட்டுருங்க, சரி விலக்கல்லன்றதையும் என்னால் சொல்ல முடியும். நம்ம ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்றது. ஒருவேளை சிரியா வந்து திடீர்னு இஸ்ரேலுக்கு எதிராக மாறுறதுனால, இஸ்ரேல் வந்து சிரியாவுக்குள்ளே தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கிறதுனால அங்கே நம்மளும் போயிட்டு ரஷ்யா கிட்ட சேர்ந்துக்கலாமான்ற எண்ணத்தில் போய் பேசியிருப்பாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஆசாத்தை வந்து ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்குறாங்களான்றது இரண்டு கேள்விகளோட முடிக்க விரும்புகிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.